பாகற்காய் bitter gourd என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. இதன் கலோரிக் மதிப்பு 100 கிராமுக்கு சுமார் 17 கலோரிகள். பாகற்காயின் முக்கிய ஊட்டச்சத்துகள்: கார்போஹைட்ரேட் 3.7 கிராம், புரோட்டீன் 1 கிராம், கொழுப்பு 0.2 கிராம், நார்ச்சத்து 2.8 கிராம், வைட்டமின் C 84 milligram மற்றும் வைட்டமின் A, B1, B2, B3, B9 உள்ளது. பாகற்காயின் நன்மைகள். 1. பாகற்காயில் உள்ள பொலிபெப்டைடு பி மற்றும் சரண்டின் என்ற சேர்மங்கள் இயற்கையாகவே இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. 2. வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட் நிறைந்திருப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். 3. அதிக நார்ச்சத்து உள்ளதால் ஜீரணத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது. 4. குறைந்த கலோரி மற்றும் கொழுப்பு உள்ளதால் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. 5. பாகற்காய் இயற்கையான டீடாக்சிக்காக செயல்பட்டு இரத்தத்தை சுத்திகரிக்கிறது மற்றும் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனல தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.